வணக்கம் வணக்கம். இப்போ இன்றைக்கி வந்து முள்ளங்கி காரக்குழம்பு செய்ய போகிறோம். முள்ளங்கி வந்து ஒரு அரை கிலோ வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வந்து பீர்க்கங்காய் வந்து அரை கிலோ தோலை செதுக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை வந்து ஒரு ரெண்டு கட்டுங்க. அந்த காய் பூ இலை எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்குது. இதையும் நம்ம காரக்குழம்பு கூட சேர்க்க போகிறோம். முள்ளங்கியோட தண்டு கொஞ்சமாக எடுத்துருக்கோம். கடுகு கலப்பு, தேங்காய் ஒரு அரை மூடி, பத்து பச்சை மிளகாய், ஒரு இருபது மிளகு, ஒரு ஐம்பது ஜீரகம், வீட்டு மிளகாய்த்தூள் மூணு டீஸ்பூன், கொத்தமல்லி, உப்பு, இஞ்சி விழுது அரை டீஸ்பூன், தக்காளி ரெண்டு, பூண்டு, இது வந்து பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, சாம்பார் வெங்காயம் ஒரு கப்பு, கருவேப்பிலை, இது புளி கரைசல். இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. எப்பயுமே நல்லெண்ணெய் போட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காயிட்டும். அரை மூடி தேங்காய், பத்து பச்சை மிளகாய், இந்த மிளகு ஜீரகம் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். லாஸ்ட்டில் ஊற்ற போடுற ஊற்றுறதுக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போடலாம். இது உரிச்ச பூண்டு போட்டுடலாம். பெரிய வெங்காயம், சாம்பார் வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். உப்பையும் கூட போட்டுடலாங்க. அந்த உப்பையும் கூட போட்டு க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த அளவு வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் வந்து கார குழம்பு டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்ம கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, முள்ளங்கியோட தண்டு, இஞ்சி விழுது நாலும் போட்டாச்சுங்க. இப்போ இதை போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆனோடனே தக்காளி சேர்க்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு எடுத்துருக்குங்க, அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் காய்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி நல்லா ஃப்ரை ஆகட்டும். எந்த அளவுக்கு நல்லா வதங்கணும் ஃப்ரை ஆகும்போது நம்ம அந்த காரக்குழம்பு வந்து டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். பாருங்க, தக்காளி எல்லாம் மசாலாலாம் க்ளீனாக வதங்கியிருக்கு. இப்போ முள்ளங்கி போட்டுடலாம். முள்ளங்கி போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிங்க. அது கூடவே பீர்க்கங்காய் நல்லா க்ளீனாக தோலை செதுக்கிட்டு தோலை செதுக்கிட்டு க்ளீன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம கீரை சேர்க்கலாம். கீரை வந்து போட்டோன்னே வதங்கிடும் சீக்கிரம். நல்லா லேட்டாக போட்டால் கூட பரவாயில்ல, அது வெந்ததுக்கப்புறம் போட்டால் கூட பரவாயில்லைங்க. இதை அப்படியே நல்லா கலக்கி கொடுங்க. கூடவே வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்துருக்கேங்க. மூணு டீஸ்பூன் போதுமாக இருக்கும். பச்சை மிளகா வேறு தேங்காய் கூட அரைச்சி ஊற்றுறோம், அதனால் இது போதுமாக இருக்கும். அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தண்ணிலாம் எதுவும் ஊற்றாதீங்க, அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். அந்த மசாலாலாம் கரெக்டாக அந்த காயில் பிடிக்கும். ஓகேங்களா?
ஏற்கனவே வந்து வெங்காயம் வதக்கும் போது உப்பு போட்டாச்சு. இது வீட்டு மிளகாத்தூளுங்க, எல்லா விதமான மசாலும் போட்டு அரைச்சிருக்கோம். இது மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, வெஜிடபிள் உங்களுக்கு என்ன எதுக்கு தேவைப்பட்டாலும் இந்த ஒரே தூள் போதுமாக இருக்கும். நல்லா அருமையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்கணும், மசாலா சேர்க்கணும், சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த டைமில் இந்த மணத்தக்காளி கீரை, அந்த மணத்தக்காளி காய், அடுத்தது நம்ம எல்லாமே இருக்கு பாருங்க. மணத்தக்காளி காயெலாம் இருக்குது. கீரை அருமையாக சூப்பராக எல்சா பெஸ்ட்டு வந்தோம், பெஸ்ட்டு வந்து க்ளீனாக வந்து வச்சுருக்கோம். இதை அப்படியே இது கூட இருக்கிறது க்ளீனாக ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. கீரை கீரை எல்லாமே போடாச்சு. இப்போ மசாலா ஊற்றிடலாம். தேங்காய், மிளகு, ஜீரகம், பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிடலாம். இதையும் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ தண்ணி சார் கிரேவி டைப் தான் செய்ய போகிறோம். இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா, காய் வேகிறதுக்கு கொஞ்சம் ஊற்ற வேண்டியது இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். பாருங்கள், தண்ணி வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. புளி வந்து லாஸ்ட்டில் காய் வந்ததுக்கப்புறம் புளி சேர்க்க போகிறோம். நம்ம கிரேவி டைப்பாக வந்துடும். இது வேக வேக கிரேவி டைப்பாக வந்துடும். இப்போ டிக்காக தான் இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு காரம் செஞ்சிகிட்ருக்கோம். நீங்களும் இதே போல் மணத்தக்காளி கீரை, பீர்க்கங்காய், முள்ளங்கி இருந்தால் நீங்கள் இதே போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. மருத்துவ குணமும் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் தான் இருக்குது. அதாவது முள்ளங்கிலையும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது, மணத்தக்காளி கீரையிலையும் இருக்குது, பீர்க்கங்காயில் இருக்குது. மூணு விதமான மருத்துவ குணமும் ஒன்றா நமக்கு சேருது. ஓகேங்களா? இப்படி நல்லா வேகட்டும். ஓகேங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? பாருங்கள், முள்ளங்கி, பீர்க்கங்காய், மணத்தக்காளி இலை எல்லாம் போட்டு ஒரு கார குழம்பு அருமையாக டேஸ்ட் பண்ண கம கமன்னு சூப்பராக அருமையாக கமன்னு வந்துட்டுருக்கு. அதாவது நம்ம ரைஸுக்கு இட்லி தோசைக்கு எல்லாரும் போட்டு சாப்பிட்ற அளவு செஞ்சுருக்கோம். காரம் டேஸ்ட்டு புளியும் வந்து ஊற்றிட்டோம். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. இதே போல் நீங்களே செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி. அனைவருக்கும் வணக்கம். எப்படி சாப்பிட்டு பார்த்தோம் டேஸ்ட்டு உப்பு, புளிப்பு, காரம் மூணுமே கரெக்டாக வந்து சூப்பராக செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே போல் செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்றது கண்டிப்பாக எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். முள்ளங்கிலையும் நமக்கு வந்து அதிகமான மருத்துவ குணங்கள், பீர்க்கங்காயில் அதே மாதிரி நன்மை நன்மை மருத்துவ குணம் நிறைய இருக்குது. அதுபோல் நம்ம மணத்தக்காளி கீரைலையும் இருக்குது. இந்த காரம் மூணு சேர்த்து சாப்பிடும்போது நம்ம மூணு விதமான நன்மைகளை சேர்ந்து வர்றது ரொம்ப நன்மை இருக்குது. ஓகே காய்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல நன்றி பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ஊரில் கமெண்ட் பண்ணுறீங்க அதையும் மறந்துடாமல் சொல்லுங்கள். இந்த ஊர்லேருந்து பார்க்குறேன் நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் ஐக்கான் பண்ணுறங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நோட்டீஸ் உங்களுக்கு கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். காய்ஸ்.